Maligaiparai Karuppasamy மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, அப்பனே என்னோடு தவழுகின்ற ஞான முனிவர்களே, யோகியர்களே, சித்தர்களே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் எனக்குள் இருந்து பேசி வருகின்ற மக்களுக்கெல்லாம் நல்வாக்கு கொடுத்து காப்பேன் என்று சத்தியம் கொடுத்தது உண்மையானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு அருள்வாக்கு தொடங்கி வெற்றியாக வேண்டும். karuppasamy வாழ்க. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றி. சென்னை மாநகர் குழந்தை வரம் கேட்டு வந்த செல்ல மக்கள் கருப்பசாமிக்கு
அரோகரா.
முதல் உத்தரவு 3 முறை கால் விழுந்து வா. நீரோடும் வைகையிலே போராடும் மானே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழிலாலும் மனதாலும் கொஞ்சம் வேதனைகள் தான். ஆனாலும் இந்த நிலைகள்லாம் இருக்கும் பொழுது இந்த குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் ஒரு தடை இருப்பதாக தெரிந்து மல்லம் வேதனைப்படுது. அதனால் நான் karuppasamy உனக்கு ஆம்பளை பிள்ளை கொடுக்கலாம்னு உத்தரவாயிடுது. கற்பண்ணன் என்று பெயர் வைப்பாயாக. கால் வந்து வரலாம். அப்படியா? சரி. அதே போல அடுத்து அந்த குழந்தை 2 வயது நிறைவடைகிற பொழுது ஒரு பெண் பிள்ளை பிறக்கும். முத்துமாரி என்று பெயர் வைப்பாயாக. வெற்றி உண்டு. இந்தா வாழ்க மக்களே, செல்வமாயிரு, ஆனந்தம். பக்கத்தில் வாடா. இந்தா நல்லா இரு. இந்தா கடன்லாம் தீர்க்கிறேன். உன் உடல் வலியை தீர்த்து வேதனையை தீர்த்தா போதுங்களா? நல்லா இரு. போயிட்டாங்க போயிட்டாங்க. karuppasamy மதுரை மாநகர், மதுரை உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய பிள்ளையனுடைய மன அலைகள் உனக்கு கொஞ்சம் பொருந்தாத வேதனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரிண்ணா? அதனால karuppasamy 2 பூக்கள் இருக்கு, 2 பூக்கள் இருக்கு. அதை மாதிரி அவளுடைய மனம் 2 வழிகளிலே குழப்பமடைந்திருக்கு. ஒன்று, பெற்றோர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. இன்னொன்று, தான் நினைத்து கொண்ட உறவு நட்புக்கும் பதில் சொல்ல முடியவில்லை. இந்த ரெண்டுக்கு இடையில ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து தெளிவாக இருக்கணும்னு சொல்லி கேட்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும்?
பையனை திருத்தி கொடுக்கணும். பையனை திருப்பி கொடுக்கணும். இழந்த பணத்தை மீட்டு.
பொண்ணுக்கு முதல்ல மனசுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். பையனை திருத்தி கொடுக்கணும்னா அவனுடைய நட்பை குறைக்கணும். அவனுக்கு சட்டப்படி ஒரு இடைஞ்சல் வரக்கூடிய நிலைமை இருக்குது. அதை மாற்றி வழிவகுத்து தந்தா போதுமில்ல. இந்தா இரண்டும் இரண்டு கண்களாக வாழும். வெற்றியாக்கி தரேன், ஆனந்தமாக இருக்கு. karuppasamy அன்னதானம் சாப்பிட்டு போகணும், அறவரில் பேர் கூடாத. அதே மதுரை மாநகர் சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையது யாரு? காலன்னு சொல்லலாம். உன்னுடைய முன்னோர்கள் பேர் தான் அந்த பத்திரத்தில் இருக்குது. என்ன? ஆனால் இப்போ ஒரு முறை போன வருஷம் பேசுகிற பொழுது நம்ம சமாதானமாக முடிச்சுக்கலாம்ங்கிற ஒரு பேச்சு வந்துச்சு. ஆனால் இப்போ போய் பார்த்தா ரெண்டு பேரும் அதில் கிளறி சும்மா எதையாவது கொடுத்து ஒதுக்கிட்டு நம்ம லைனில் பிடிச்சி கொண்டு போயிடுவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கான். அதனால் இந்த சொத்தை வில்லங்க இல்லாமல் உங்களுக்கு முடிச்சு தந்தா போதுமில்ல. ஒன்று, கோர்ட்டுக்கு முடியணுமா நம்மளே முடிச்சுக்கலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. கோர்ட்டுக்கு போகணுமா? நான் முடிச்சு தந்தா போதுமில்ல. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒருத்தன் வில்லங்க முடிச்சவன் இருக்கானே அவனை கொஞ்சம் சரி பண்ணணும் நம்ம. புரியுதா? வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் மகளே? உன் பையனுக்கு இந்த ஆவணியில் கல்யாணம் நடந்தாச்சு, நல்லாரு, வெற்றி உண்டு. வெற்றியாக நடக்கும், ஐஸ்வர்யமாக நடக்கும், ஆனந்தமாக நடக்கும். பொம்பளை பிள்ளை முத பிள்ளை பிறக்கும். என் தங்கை காளீஸ்வரனி பேர்வை நல்லாரு. ஓகே, தனியாக பேசிக்கலாம். karuppasamy திண்டுக்கல் கோயில் சம்மந்தமாக கேட்க வந்திருக்கீங்களா? கோயில் சம்மந்தமாக கேட்க வந்தது யாரு? முனீஸ்வர சாமி யாருக்கு வருது? இப்போ அதுக்கு கோயிலை உருவாக்கியாச்சா? இப்போ அந்த சாமி அங்கே இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். நான் கேட்கறதுல ஒரு கேள்வியில் அர்த்தம் இருக்கும். அந்த கோயிலுக்கு உள்ள போய் அப்படியா கேட்டு பார்க்குறேன். உங்களுடைய எல்லையிலிருந்து வலப்புறகமாக 6 கிலோமீட்டருக்கு உள்ள ஒரு சிவன் கோயில் இருக்காமலா? இருக்கலாம். அந்த கோயிலில் போய் ஏதாவது சாமி கும்பிட்டீங்களா? அந்த சிவன்கிட்ட இருந்து நான் கேட்டேன், இந்த முனீஸ்வரன் இந்த கோயிலில் வந்து ஸ்தம்பனமாக உட்காரதுக்கு இன்னும் 48 நாட்கள் கால அவகாசம் இருக்குது. இதுக்கு முன்னால் உங்களுக்கு அருள் எடுத்து இப்போ நான் இந்த இடத்துல இருந்து சொல்கிறது மாதிரி உனக்கும் அள்ளி கொடுத்த விபூதி முனீஸ்வரர் அருள் வந்து அள்ளி கொடுத்தா மக்களுக்கு பலனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சி நீ ஜபித்தது உண்டு. ஆனால் இப்போ நடக்காம தடையாக இருக்கு. இந்த விஷயத்துக்கு என்ன நடந்துச்சு? மாந்திரிகத்தால் தடையா? சாமி விருப்பம் இல்லாமல் போயிடுதா? நேரம் சரியில்லையா? எனக்கா கோயிலுக்கா? பல்வேறு குழப்பத்தில் என்ன கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வாங்க.
தண்ணி அடிப்பியாடா? ஏது யார்கிட்ட போய் சொல்லுத? சரக்கு போடுவீங்களாப்பா நீங்களாம்?
எப்போ
ஆ சரி. இவர் யாரு?
தோட்டத்தில் வேலை செய்வாங்க.
சரி ஓகே. அந்த சாமியை கொண்டு வந்து சேர்க்கணும்.
ஆமாங்க.
நேரம் உட்காருப்பா. எங்கே கூப்பிடு பார்ப்போம், கண்ணை முடிக்கிட்டு கொஞ்சம் காலில் வந்து வரலாம்.
அமைதி அமைதி, நிர்வாகம் அமைதி.
சாமியுடைய அருள் சும்மா உள்ளத்தில் தொடுதை தவிர உடம்புல ஏற மாட்டுக்கு. உண்மையா? அதை சரி பண்ணி ஏற வச்சுருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
வேறு ஆடு மாடு எல்லாம் சேதமாக சாமி தோட்டத்தில். கடையை
3 உயிரினங்கள் பயிருக்கும்.
6-7 போயிடுச்சு சாமி. 6-7 பேரில் போயிடுச்சு.
இந்தா அடுத்து போகாமல் நிறுத்தி தாரேன், காப்பாற்றி தாரேன். இருந்து தனியை என்னை பார்த்துட்டு போங்க. நாளைக்கு காலையில் பார்த்து போங்க.
தொழில் கடையாரம்லாம் கம்மி.
நாளைக்கு காலையில் என்னை பார்த்து போகலாம்.
சரி.
வெற்றி உண்டு. டோக்கன் போட்டுக்கோங்க. நான் எட்டி வர வேண்டாம், நீ என் கூட வா. இந்தா நல்லா இரு, ஐஸ்வர்யம். திண்டுக்கல் மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? நீ தானப்பா? கால் வந்துட்டு வா,
நான் கடையில் டோக்கன் போட்டுருவேன்.
போட்டு விட்றா,
கடையில் டோக்கன்.
போட்டு கொடுத்துட்டு. எங்கப்பா இருக்கா மகன்?
மக்கள்
எங்கே இருக்கா?
அது கரூரில் இருக்கு. அது குழந்தை பையன். எனக்கு தொழில் நல்லா இருக்கு.
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம்.
நான் பார்க்குற தொழில் நல்லா இருக்கு.
உன்னுடைய எல்லைக்குள்ள போய் பார்த்தேன்.
சரி
உன் மகன் இருக்கிற இடத்துல ஒரு பெரிய மாரியம்மன் கோயில் இருக்கு.
சரி.
ஊரெல்லாம் அதுக்கு தீர்த்தமாடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. புரியுதா? அவனுடைய கருணையால் உன் பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கும். உன் மருமகனுடைய உடல்நிலையில் எந்த குறைகளும் இல்லை. ஆனால் ஜாதக கிரகத்தின்படி புத்திர தோஷம் இருக்கு. அது இந்த ஆடி மாதம் 30ஓட கழியுது. அதனால் ஆடி 30க்கு உட்பட ஜனனமாகும், பொம்பளை பிள்ளை பிறக்கும், மாரியம்மான்னு பேர் வை. நீ இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் கடன்களும் வேதனையும் இருக்குது. இதற்கிடையில் உனக்கு அடிவயிறிலிருந்து இடுப்பு வர வலியும் துன்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வேற எதுவும் மந்திரதந்திரமாக இருக்குமா அல்லது எதுவும் இயற்கையாக நடக்கான்னு ஒரு குழப்பம் உனக்கு.
கைகள் கொஞ்சம் சுகமாக இருக்கு.
ஆமாம், அதனால் மந்திரங்கள் நடக்கலப்பா. இது நேரத்தால் வந்த பிழை. நல்லாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு வாப்பா. பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு, ஜெயிச்சுருவ. இந்த அப்படி நல்லா இருக்கு. karuppasamy அதே திண்டுக்கல் எல்லை. எனக்கு karuppasamy அருள் வருமானு கேட்டு வந்தோம். யாருப்பா? 3 தலைமுறைகளுக்கு முன்னால உங்களுக்கு வம்ச வழியில வந்த சாமி இது. ஆனால் இப்போ ஒன்று லேசாக தொட்டிருக்கு. இதை வச்சு ஒரு பெரிய பிரகாணமான நிலைகளை கொண்டு வரணும்னு நீ நினைச்சனா அந்த சக்தி கொஞ்சம் தடைகளாக தான் இருக்குமே தவிர முழுமையாக கடைபிடிக்க முடியாது. ஆனால் நீ பார்க்கக்கூடிய தொழில் இப்போதைக்கு 9 மாதங்களாக மனவேதனைக்குரியதாகவும் நஷ்டமானதாகவும் நடந்துக்கிட்டு இருக்கும். உண்மையா? இதுக்கு வேற எதுவும் மக்களால் ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிற காட்சி உனக்கு இரவில் ஒரு நாள் தெரிந்தது. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஏன்டா முருகனை கூப்பிடுறேன்? ஏன் முருகனுக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்துக்கா என்ன? அதனால தொழிலுக்கு தடை நடந்தது உண்மை, மாந்திரிகம் நடந்தது உண்மை. அடையாளத்தை நீ காண்பாய். என்னத்தை பார்ப்ப? தாயத்து குடனையும் எலுமிச்சை பழத்தையும் பார்ப்ப, உனக்கு காட்டி கொடுத்துருவேன். அதுக்கு பிறகு மீண்டும் என்னை வந்து பார்ப்பாய், அதை ஜெயித்து உனக்கு நான் வெற்றியாக்கி தருவேன். கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
வேலை
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு, வெற்றியாக.
அம்மாவுக்கு உடல்நிலை கொஞ்சம் இதாக இருக்குது.
அடுத்த உத்தரவில் அம்மாவை பற்றி பேசுவோம்.
இன்னொன்று சம்சாரத்துக்கு அவங்க மாமனார் இருக்கார். அவங்களுக்கும் இது மாதிரி அடிக்கடி அவங்களுக்கு யாரோ மாந்திரீகம் பண்ணி பணம்
உண்மைதாண்டா அது. அதான் நான் பார்த்து தரேன், தனியாக இருக்கணும். karuppasamy திருப்பூர். பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். அமைதி மிக முக்கியம். பக்கத்தில் வரலாம். என்ன வேணும்?
பெரிய மருமகனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க சாமி, குணமாகணும்.
நான் சொன்னால் வருத்தப்பட மாட்டீங்களா?
இந்த பொண்ணு
நீங்கள் லேசாக சொன்னாலும் படப்பட போந்துடும் உங்களுக்கு. கால் வந்துட்டு வாங்க. நான் பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும்.
உன்னுடைய பெரிய மகளுடைய மாங்கல்ய சக்தியை பார்த்தேன்.
சரிங்க.
அவள் மாங்கல்யத்துக்கு பங்கம் வராதுன்னு மேலேருந்து உத்தரவாயிடுது. ஆனால் உன் மருமகனை பொறுத்தவரை உயர்ந்த மனமும் தெளிந்த அறிவும் உடையவர். இந்த குடும்பம் இவளையெல்லாம் தன் பிள்ளையாகவும் சகோதரியாகவும் நினைத்த உத்தமன்.
ஆமாங்க.
அவனுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நான் காப்பாற்றி தரேன்.
சரி.
சரி
திருக்கடையூர் அபிராமியை போய் பார்த்து உன் பொண்ணு பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துரு.
சரி சரி
சரி.
அதுலேருந்து அவளுக்கு மாங்கல்ய சக்தியும் கொடுத்து மீண்டும் என்ன வந்து பார்க்கும் பொழுது நான் நல்வழிப்படுத்தி தந்துடுறேன்.
சரி.
அதே போல் இவனுக்கு வேலை சம்பந்தமான ஒரு மனக்குழப்பமும் தொழில் அவைகளும் வாழ்க்கை சம்பந்தமான கேள்வியும் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கு தெளிந்த வழி பண்ணி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. என்ன எழுதியிருக்க? என்ன சரியாக வரலையே, ஏன் கஷ்டம்? வா. உனக்குன்னு என்னம்மா வேணும்?
அம்மா அப்பா நல்லா இருக்கு. அக்கா மாமா எல்லாரும் நல்லா.
வேற உனக்குன்னு என்ன வேணும்? நான் கேட்ட கேள்வியை புரியாமல் பதில் சொல்லிட்டியே.
நல்ல
நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்.
சரி, கால் வந்துட்டு வா. இந்தா, உன் குடும்பத்தில் யாருக்கும் எந்த ஆபத்து இல்லாமலும் காப்பாற்றி கொடுக்க, உனக்கும் உயர்ந்த வாழ்க்கையை தந்து மன குறையில்லாமல் வாழ வைக்க என்னாலும் என் அருளால் நீ உயர்ந்திருப்பாய் மகளே. வெற்றி உண்டு. செல்வாக்கா இருப்பா. இந்தா, இந்த கனியை மருமகனை சாப்பிட சொல்கிற, தேய்ச்சி குளிக்க வைக்கிற, உஷாராக எந்திப்பான், சந்தோஷமாக இருப்பான்.
சரி.
வெற்றி அடைங்க. அன்னதானம் சாப்பிட்டு போகணும், அரைகுறையாக ஓடி போயிடக்கூடாது. உட்காருங்க. ஆ சரி. karuppasamy அதே திருப்பூர். இந்த இனிப்பு நிறைய மக்களுக்கு கடையை விட்டு போய் சேர மாட்டுக்கு, கடைக்குள்ளேயே தேங்கி கிடக்கு. அதனால் மிஞ்சினதை நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சம் தின்னுக்கிட வேண்டியது இருக்குது, காக்க வச்சு விற்க வேண்டியிருக்கு. வியாபாரம் வெற்றி இல்லை. உன் முதலாளியே இந்த தொழிலை நடத்துவோமா வேண்டாமான்னு மண்டைக்குள்ள குழப்பம் அடைந்து இருக்கான். உண்மையா இல்லையா? கால் வா. ஒரு லட்டை வச்சு அவன் கதையவே எடுத்துருவான். இப்போ உன் முதலாளியினுடைய மனசை பார்த்தேன். சுமார் வந்து ஒரு 35 லட்சம் ரூபாய்கள் நஷ்டமாகி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கார்.
ஆமாம் சார், உண்மை சார்.
உண்மையா? உண்மை. அதனால் ஒரு இடம் சம்பந்தமான விஷயத்தை கொஞ்சம் பேசி வேற இடத்துல ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமாங்கிற ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் வச்சுட்டு இந்த கடையை சாத்தவா அல்லது நம்மகிட்ட இருக்கிறவங்களை நடத்த சொல்லிக்கலாமா, அதில் சொற்ப வருமானத்தை எடுத்துக்கலாமான்னு ஒரு குழப்பம் அவர் உள்ளத்தில் இருக்குது.
இப்போ இந்த தொழிலை நான் வளமாக்கி தந்துருந்தேன்.
சரி.
உனக்கு 2.25 ஆண்டுகளாக கடன்களும் மனவேதனையும் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாங்க சாமி.
இதனால் உன் பிள்ளைகளுடைய உயர்வு, படிப்பு, வேலை சம்பந்தமான மனக்குழப்பமும் நடக்கு.
ஆமாங்க சாமி.
இதெல்லாம் சரியாக்கி உன்னையும் நீ நடத்துகிற தொழிலையும் நல்லாக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா?
திருப்பூர்.
உடம்புக்கு இவனுக்கு என்னடா செய்து?
உடல் உருக்கிங்க, எது சொல்கிறதும் தெரிய மாட்டேங்குது. ஒரு 4 வருஷமாக அப்படியே இருக்காங்க. பிரச்சனை எல்லாம்
டாக்டர் என்ன பிளட் டெஸ்ட்டில் என்ன சொன்னார்?
எல்லாமே நல்லா இருக்கு, நார்மலாக இருக்கு.
எல்லாமே நல்லா பார்த்தீங்களா? எல்லா டெஸ்ட்டும் எடுத்தீங்களா?
இல்லை
ஆல் டெஸ்ட் எடுத்தாச்சு.
சொல்ல முடியே பார்த்துக்கோங்க.
அப்படியா? சரி, அங்கே தள்ளிடு. நீ என்னை நீ பிரார்த்தனை பண்ணிக்கா, உன் தம்பியை காப்பாற்றணும் karuppasamy அப்படின்னு சொல்லி நீ பிரார்த்தனை பண்ணு. கால் வந்துட்டு வாழ நீ பாப்போம்ல. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. வித்தியாசமான தீய சக்திகள் எதுவும் உடம்புல தாக்கியிருக்குமோ அப்படின்னு ஒரு பயம் உள்ளத்தில் இருக்கு. தீய சக்திகள் என்பது ஆவியா பேயாங்கிறது ஒரு பக்கத்தில் போனாலும் வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் இப்படி போன்றவைகளும் இருக்கிறது. அப்படி எதுவும் உள்ளீடாக இருந்திருக்குமா, மறைமுகமான பாதிப்பு இருக்குமா அப்படிங்கிற ஐயப்பாடு சந்தேகமும் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? ஆனால் அவைகளெல்லாம் டெஸ்ட் பண்ண பிறகு இல்லை, நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு ரெக்கார்டில். ஆனால் ரெக்கார்டு நெகட்டிவ் ஆகிடுத karuppasamy, ஆனால் பாசிட்டிவ் இருக்கிறது மாதிரியே உடம்பு உருகிக்கிட்டு போகுதே, அதுக்கு என்ன காரணம்? இந்த ரகசியத்தில் எதுவும் இருக்கா? அது எனக்கு தெரியணும், அவனுக்கு பாதிப்பு இல்லாமல் காக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வா. நீ கொஞ்சம் தொடாமலே இருந்துக்கா, ஏன்னா அவனை எனக்கிட்ட ஒப்படைச்சா தான் அவனை நான் முழுசாக பார்க்க முடியும். கண்ணை முடிக்கா. 4 டெஸ்ட் எடுத்தாச்சு. போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. என்னென்னு பார்ப்போம். பாசிட்டிவ் டெஸ்ட்டில் முதல்ல நுரையீரல் சம்மந்தமான டெஸ்ட் தான் எடுக்கணும். அதில் எதுவும் இருக்கான்னு பார்த்தேன். அப்படி ஈரச்சத்துக்களோ நுரையீரல் சுருக்கமோ மூச்சுக்குழல் சம்மந்தமான ப்ராப்ளமோ உனக்கு இல்லை, பார்த்துட்டேன்.
குடல் உறிஞ்சிகள் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா நம்ம சாப்பிட்ற சத்துக்கள் நரம்புகளுக்கு போய் சேராது. அப்படி எதுவும் பாதிப்பு இருக்கான்னு பார்த்தேன், அப்படியெல்லாம் இல்லை. காற்று சம்மந்தமான ஒரு விஷயத்தை பார்த்தேன், காற்றில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை. ஆனால் நடுமுதுகிலிருந்து கீழே இடுப்பு வர மட்டும் உளைச்சலும் வலியும் அடிக்கடி இருக்குது. இந்த நிலைமைகளுக்கு என்ன காரணம் என்பது ஒரு சின்ன கேள்வி. அதுக்கு அடுத்து இந்த உடல் ஏன் சுருங்குதுன்னு பார்த்தேன். உள்ள சுரக்கக்கூடிய சுரபிகளில் ஒரு சுரபி அரெஸ்டாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள் குறைஞ்சி போச்சு. அதனால் இவன் உடல் உருகிக்கிட்டு இருக்குன்னு ரிப்போர்ட்டில் இருக்குது. மாற்றி தந்துடுறேன், தைரியமாக இரு. கால் வந்துட்டு வா. நம்மகிட்டையும் கொஞ்சம் லேப்பு வச்சுருக்கேன் நான். வா பக்கத்தில். என்னைய மட்டும் நினச்சிக்கா, சும்மா பெருமைக்கு சொல்லி பிரயோஜனம் இல்லை, காப்பாற்றுறது தான் பெருமை. உண்மையா இல்லையா? கண்ணப்பிடிக்கா. இந்தா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உடல் பெருக, உடல் பெருக, கிரியாசக்தி உடல் பெருக இருக்க. தேய்ச்சி குளிச்சுக்கா. பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது இப்போ இவன் முகத்தை நீ நல்லா பார்த்துக்கா. பௌர்ணமிக்கு வரும்பொழுது தெளிச்சலான முகத்தோடு இருப்பான். அதுலேருந்து ரெண்டாவது பௌர்ணமிக்கு வரும்பொழுது இவனுடைய தசை நார்கள் எல்லாம் வீரியமடைந்து வருவான். உடம்புல எல்லாமே பரிபூர்ணமாக இயங்கும். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா வா, பக்கத்தில் வாடா. தைரியமாறு. ஒரு வருஷ காலம் அவகாசம் இருக்குது. நல்ல உடம்பையும் தேத்தி கல்யாணத்தையும் முடித்து வாழ வச்சு காட்டுறேன். இந்தாடா, நல்லா இரு செல்ல மகனே, ஆனந்தமா இரு. இந்தா உனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுடா, வச்சுக்கோ. நல்லா இரு. சரி, ஓகே.